ராஜீவ்காந்தி சார், இந்த பெரியார் அண்ணா விமர்சனம் குறித்து எல்லாரும் கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்ச பிறகு இப்போ தாமதமா லேட்டா ரியாக்ட் பண்ணிருக்குது அதிமுக. அதுவும் ஆர்பி உதயகுமார் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? கூட்டணிக்குள்ள ஒரு எச்சரிக்கை, பாஜகவுக்கான ஒரு எச்சரிக்கையா பார்க்கலாமா, இல்லை எல்லாருமே சொல்லிட்டாங்க இதுக்கு மேலே நம்ம சைலண்டா இருக்கிறதுனால ஒரு யூஸ் இல்லை, பேசித்தான் ஆகணுங்கிற கட்டாயத்தினால பேசியிருக்காங்களா?
கட்டாயம் எச்சரிக்கையெல்லாம் தாண்டி அரசியலில் தன் இருப்பை காட்டிக்கொள்வதற்கு எடப்பாடி அணியினர் தன் கொடியில் பேரறிஞர் அண்ணாவின் படத்தை படத்தை தூக்கிவிட்டு அமித்ஷாவின் படத்தை மாற்றுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிற எடப்பாடி அவர்கள், தன் கட்சியில் இருக்கிற திராவிட சொல்லை தூக்கிவிட்டு அமித்ஷாவின் பெயரை மாற்றுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாளைக்கு ஏதாவது விவாதத்தில் நீங்களோ இல்லை எங்களை போன்ற எதிர்கட்சியினரோ எடப்பாடி நோக்கி அன்னைக்கு பாஜக அப்படி பண்ணுச்சே இதை கேள்வி கேட்டிங்களான்னு கேட்டால் அன்னைக்கு எடுத்து இங்கே பாருங்கள், ஆர்பி உதயகுமார் பொங்கினார், ஆர்பி உதயகுமார் கண்டனம் தெரிவித்தார், ஆர்பி உதயகுமார் இப்படிலாம் பேசினார்னு ஒரு பேப்பரை தூக்கி போடுறதுக்கு ஒரு நாடக வேலையை எடப்பாடி செய் எடப்பாடியுடைய இந்த அணியினர் செய்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை பேசுவதெல்லாம் பொய், செய்வதெல்லாம் பச்சை துரோகம் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும். முருகன் மாநாடு ஒரு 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 மதவெறி கும்பல் நடத்துகிறது, இப்போ அது அவர்களுடைய ஜனநாயக உரிமை என்று நீதிமன்றத்துக்கு போனார்கள், அது வேறு. ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் திராவிட இயக்கம் செய்யாத செய்ய எந்த இந்த ஏன் திராவிட இயக்கத்தை தாண்டிய பல கட்சிகள் செய்ய துணியாத செயலை எடப்பாடி அவர்கள் செய்திருக்கிறார். காரணம், தன் கட்சி பதவியை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தன் மீது இருக்கக்கூடிய விசாரணை வழக்குகளை தன்னிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த வேலையை செய்திருக்கிறார். இது ஒரு இழி வேலையாக நான் பார்க்கிறேன். தயவு செய்து தங்களுடைய பெயர் இருக்கிற பெயரை அண்ணாவின் பெயரை நீக்கிவிடுங்கள், திராவிடம் என்கிற பெயரை நீக்கிவிடுங்கள். திராவிடத்தை ஒழிப்போம் என்று ஊர் முழுக்க சு சுவரொட்டிய பாஜக ஒட்டியிருக்கிறது. உண்மையான தெம்பும் திராணியும் யோக்கியதையும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்திருந்தால் அது எப்படி ஒட்டப்போச்சு என்று கேட்டிருக்க வேண்டும். அப்போது அப்போதெல்லாம் பல்லிழுத்து வாய் மூடி மௌனமாக நான்கே வரிசையாக உட்கார்ந்து நாங்கள் மிச்சம் சாப்பிட்டு சாப்பிட வந்திருக்கோம் சாமி அப்படின்னு போஸ்ட்டை பார்த்த படம் பின்னாடி தான் நீங்கள் வந்து போனீங்க.
இல்ல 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 ஒரே ஒரு குறுக்கீடு ராஜீவ்காந்தி சார், ஒரே ஒரு குறுக்கீடு ராஜீவ்காந்தி சார், ஒரே ஒரு குறுக்கீடு.
கேட்டால் பேரறிஞர் அண்ணா பற்றியும் தந்தை பெரியார் பற்றியும்
நீங்க வரத்துக்கு முன்னாடி பெருமாள் மணி ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது திமுகங்கிறது அண்ணன், அண்ணன் வந்து ஆக்ரோஷமா இருக்காருங்கிறதுக்காக தம்பியும் ஆக்ரோஷமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அதிமுகவுக்கு சகிப்புத்தன்மை ரொம்ப அதிகம் இருக்குது, அதனாலதான் நிதானமா ஒரு விஷயத்தை கேட்டு தெளிவு பெற்று அதுக்கு பிறகு ரியாக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அண்ணன் பெருமாள்மணி அவர்கள் மூத்த வாதத்தில் பங்கேற்பவர், தொடர்ச்சியாக இருப்பவர், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சகிப்புத்தன்மைக்கும் தன்னை அடகு வைத்து விற்பனை செய்வதற்கும் வித்தியாசம் உண்டு. பாஜக செய்வது சகிப்புத்தன்மை அல்ல, அதிமுக செய்வது சகிப்புத்தன்மை அல்ல. அதற்கு மாறாக தன் அடையாளத்தை அளிக்கிற, அதாவது கோயில்கள் வெட்டப்படுவதற்கு ஆடுகள் போய் தலையை கொடுப்பது போல் பாஜக என்கிற பூதத்திடம் போய் தலையை கொடுத்து சிக்கிக் கொண்டிருக்க எடப்பாடி பழனிசாமி. எது சகிப்புத்தன்மை? பாஜக என்கிற கட்சி அந்த மாநாட்டிலே மாநாட்டுக்கு முன்பே சொல்கிறது, திராவிடம் என்பது இந்து மக்களுக்கு எதிரானது, திராவிடம் என்பது இந்த மக்களுக்கு கேடானதுன்னு பேசுகிறது. அதை மௌனமாக வேடிக்கை பார்க்கிறீர்கள். பாஜகவை சேர்ந்த ஹெச் ராஜா என்கிற ஒரு தலைவர் திருப்பரங்குன்ற மலையை திருப்பரங்குன்ற மலைக்கு கீழே வந்து இங்கே பாருங்கள் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இதை இப்படி மாற்றிட்டாங்கன்னு பேசுகிறாரு. அதை வேடிக்கை பார்க்குறீங்க. நீங்கள் கூட்டணி கட்சி பேச கூட்டணி பேசுகிற அமித்ஷா அவர்கள் வந்து இந்த நாட்டில் வந்து ஆங்கிலத்தை பற்றி பேசுகிறார். ஆங்கிலத்தை பற்றிய வரலாறு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் என்னுடைய அண்ணன் சகோதரர் பெருமா பெருமாள்மணி அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இந்தியாவுடைய பாராளுமன்றத்துக்குள் இந்தியாவுடைய இணைப்பு மொழியாக எது வேண்டும் என்று வந்தபோது இந்தியை கொண்டு வந்து திணித்த போது பேரறிஞர் அண்ணா தான் ஹிந்தி நெவர் இங்கிலீஷ் எவர் என்று வாதிட்டார். ஹிந்தி வந்தால் நாளை சமஸ்கிருதம் வரும், சமஸ்கிருதம் வந்தால் பிராமணி ஆதிக்கம் வரும், சனாதன தத்துவம் வரும், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்கிற எண்ணம் வரும், திராவிடர்களாகிய நாங்கள் ஒடுக்கப்படுவோம், இரண்டாம் தர குடிமக்களாகவும் எங்கள் மொழி நீசபாஷையாக மாறிப்போவும், ஹிந்தி வேண்டாம், அதற்கு மாறாக இந்திக்காரர்களையும் தமிழர்களையும் இணைக்கிற தொடர்பு மொழியாக உலகம் முழுக்க அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய, சட்டத்தை கொண்டிருக்கக்கூடிய, பொறியியலை கொண்டிருக்கிற, வேலைவாய்ப்பை கொண்டிருக்கிற, இன்னும் சொல்லப்போனால் சம வாய்ப்பை கொடுத்திருக்கிற ஆங்கிலத்தை வைப்போம் என்று ஒரு பாராளுமன்றத்தை தொடர்ச்சியாக வாதாடி போராடி பெருமரியாதைக்குரிய ஜவஹர்லால் நேரு அவர்களால் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தில் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட இணைப்பு மொழி ஆங்கிலம் தொடரும் என்ற வெற்றியை பெற்ற பெருமரியாதைக்குரிய எங்களுடைய பேரறிஞர் அண்ணா. அந்த அண்ணாவுடைய தத்துவத்தை குழி தோண்டி புதைத்து, திராவிடத்தை குழி தோண்டி புதைத்து அமித்ஷா பேசுகிறார். பல்லளித்து கொண்டு தாய்மொழி காக்கிறதுக்காக அமித்ஷா சொல்லியிருப்பார். என்ன தாய்மொழியை பாதுகாத்தாங்க? எந்த எந்த லட்சணத்தில் பாதுகாத்தாங்க? இன்னைக்கு இந்துஸ்தான் டைம்ஸ் டைம்ஸ்ங்கிற பத்திரிகை ஒரு ஆட்டியை வெளியிட்டிருக்கிறது. செத்துப்போன சமஸ்கிருதத்திற்கு வெறும் ரெண்டாயிரம் பேர் கூட பேசாத சமஸ்கிருதத்து சமஸ்கிருதத்திற்கு சமஸ்கிருதம் பேசுவதற்கு வரியே கட்டாத சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபா, தமிழுக்கு நூற்றி நூற்றி பதிமூணு கோடி ரூபா, தெலுங்குக்கு வெறும் இருபத்தேழு கோடி ரூபா, கன்னத்து கன்னடத்துக்கு வெறும் பதிமூணு கோடி ரூபா, மலையாளத்துக்கு வெறும் ஏழு கோடி ரூபான்னு ஒதுக்கியிருக்க. அப்போல்லாம் தாய்மொழி வழி அக்கா அக்கறை கொடுத்து அமித்ஷாவுடன் வாய் திறந்து இப்போ பழனிசாமி கேட்டிருக்கலாமே, மிஸ்டர் அமித்ஷா அவர்களே, எப்படி எங்கள் தாய்மொழியான தமிழை, எங்களுடைய சகோதர மொழிகளான தெலுங்கை, கன்னடத்தை, மலையாளத்தை வஞ்சித்து உங்களுடைய மத மொழியாக, உங்களுடைய நீங்கள் இப்போ உங்களுடைய வேத மொழியாக இருக்கிற ச சமஸ்கிருதத்துக்கு எத்தனாயிரம் கோடியை ஒதுக்குன்னு கேட்டிருக்கலாமே அன்னைக்கு. அப்போ எவ்விதமான அரசியல் புரிதும் அடிப்படையே தெரியாதவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏதோ கூட்டு போன விட்டத்தில் பாஞ்சதுன்னு ஊரில் பழமொழி சொல்லுவாங்க.
இல்ல, இப்ப எடப்பாடியோட குரலா நாம இது இல்ல ஆர்பி உதயகுமாரோட பேச்சை எடப்பாடியோட குரலா பார்க்கலாமா?
ஏதோ ஒரு ஒரு
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க அண்ணாவை பத்தி ஜெயலலிதாவை பத்தி பேசும்போது என்ன முடிவை எடப்பாடி எடுத்தாருன்னு சொல்லி தமிழ்நாடே பார்த்துச்சு அப்படிங்கிறத வந்து பாஜகவுக்கு வர்ற ஒரு ஒரு எச்சரிக்கையா தான் நம்ம எடுத்துக்கணும்.
என்ன பார்த்துச்சு என்ன? நோ நோ அது அது நான் அன்னைக்கே சொன்னேன். அதாவது மேற்கு மண்டல வட்டாரத்தில் குறிப்பாக ஒரு சாதி தலைவருக்குள் அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். அது நான் தான் நீண்ட கால அரசியல் இருக்கேன், நான் தான் பெரிய ஆளு என்பதை என்பதை காட்டிக்கொள்வதற்காக அண்ணாமலை அதே சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்காக அண்ணாமலையிடம் போட்டி போட்டு நாம் பெரியாளா நீ பெரியாளா என்ற ஒரு சாதியவாதத்திற்காக தான் அன்றைய எடப்பாடி பழனிசாமி வென்றார். மற்றபடி அவருக்கு அதாவது பேரறிஞர் அண்ணா மீதோ தந்தை பெரியார் மீதோ திராவிடத்தின் மீதோ தமிழ் மீதோ பற்றின் காரணமாக அண்ணன் தளவாய் சுந்தரத்தை நீக்கினார்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு இந்த வட்டாரத்தில் நான் பெரியாளா நீ பெரியாளான்னு மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களோடு போட்டி போட்டி போட்டு நான் தான் பெரிய ஆளு, இங்கே பாரு உங்கள் கட்சி தலைமையை என்ன தான் ஆதரிக்குது, என்கிட்ட தான் கூட்டணி பேசுது, நான் தான் மக்கள் செல்வாக்கில் எதிர்கட்சி தலைவரான, நான் தான் முதலமைச்சரானு தன் பெருமைக்காக தன்னுடைய தன்னுடைய வாதத்திற்காக தான் நான் எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு ரியாக்ட் பண்ணார் ஒழிய இன்னைக்கு அந்த சிக்கல் இல்லை.
வரேன் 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 சார், உங்ககிட்ட தான்.
இன்னைக்கு இன்னைக்கு ரியாக்ட் பண்ண சொன்னாங்க. இன்னைக்கு அண்ணாமலைங்கிறவுடைய ஒரு தலைவர் அந்த இடத்துல நோமர், அந்த இடத்துல இல்லை அவர். அப்போ அவர் இன்னைக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஏன் இவ்வளவு ஆன திராவிடத்தை அளிப்போம் அவர்களை பேசி பின்பு பேரறிஞர் அண்ணாவிற்கு முன்பு நீதி கட்சி கொண்டு வந்த அறநிலை சட்டத்தை கேள்வி கேட்கிற போது பேரறிஞர் அண்ணா போராடி பெற்ற இங்கே இருக்கக்கூடிய சமத்துவத்தை சகோதரத்துவத்தை மதச்சார்பின்மையை குழி தோண்டி புதைத்து ஒரு கலவர கும்பல் கத்துகிற போது இந்த பள்ளியை அமைதியா இருக்குன்னு சொல்ற மாதிரி பெரும் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருக்காரு. நீ பேசுங்கள, அவரை பேச சொல்லுங்க. உது ஆர் பி உதயகுமார் பேசிட்டாரு, ராஜேந்திர பாலாஜி பேசிட்டாரு.
எஸ், நல்ல கேள்வி, வரேன்.
ஏங்க கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல செக்குலரிசம் வந்து முக்கியமான இடம். உக்கடம், கோட்டைமேடு, கரும்புக்கடை என்று இஸ்லாமிய மக்கள் பெருந்து நிற்கிற பகுதி. குறிப்பாக தொண்டாமுத்தூர் தொகுதிக்குள்ள க வேலுமணி அவர்கள் போட்டியிட தொண்டாமுத்தூர் தொகுதியில் அறுபதாயிரம் இஸ்லாமியர் வாக்களிக்கிறார்கள். அந்த இஸ்லாமியர்களுடைய மனசாட்சிக்காவது இடம் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதே கோயம்புத்தூர் பக்கத்தில் மோகன் பகவத்ங்கிற ஆர் எஸ் எஸ் தலைவர் வந்து வருகிறார், போய் பல்லளித்துக் கொண்டு போலி மதச்சார்பை பேசி வேலை கொடுக்கிறாரே வேலுமணி. நீங்கள் நீங்கள் உண்மையிலேயே தெம்பும் திராணியும் இருந்தால் அண்ணாமலையோடு போட்டி போட்ட போட்டி போட்டு அண்ணாமலைக்காக சண்டை போட்டு எடப்பாடி பழனிசாமி வேலுமணிட்ட வேலுமணியை ஐயா வேலுமணியை பார்த்து என்ன கேட்டிருக்கணும்? ஏங்க வேலுமணி ஏனுங்க போய் கொடுத்தீங்கன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அப்போ ஏன் ஏன் மௌனமானீங்க?
ரைட்
அப்போ அன்னைக்கு அண்ணாமலை போட்டி, இன்னைக்கு இன்னைக்கு வேலுமணியை கை வச்சா ஈசா வருவார், வேலுமணியை கை வச்சா அமித்ஷா வருவார், வேலுமணியை கை வச்சா யார் மோகன் பகவத் வருவார், வேலுமணியை கம்பி கை வச்சா அமித்ஷா மோடி வருவார். அப்போ பயம். நீங்க பேசுவது போலி மதச்சார்பின்மை. தயவு செய்து மதச்சார்பின்மை வேஷம் போடாதீர்கள், சகிப்புத்தன்மை வேஷம் போடாதீர்கள்.
ரைட்,
பரவாயில்லைங்க நாங்கள் அண்ணன் தம்பிங்கன்னு பசுத்தோல் போர்த்திய புலி போல்கிற வேஷத்தை எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில் தமிழ்நாடு பேசுகிற மதச்சார்பின்மை, தமிழ்நாடு பேசுகிற மொழி உரிமை, தமிழ்நாடு பேசுகிற இடஒதுக்கீடு, தமிழ்நாடு பேசுகிற சமூக நீதி, தமிழ்நாடு பேசுகிற தமிழ் நலம், தமிழ்நாடு பேசுகிற மாநில சுயாட்சி ஒண்ணுமே தெரியாது. ஒன்றுமே தெரியாத தலைவர் தான் அவர்.
பேசலாம் பேசலாம், நம்ம தொடர்ந்து பேசலாம் ராஜீவ்காந்தி சார், தொடர்ந்து பேசலாம்.
எழுதி கொடுத்தா படிப்பாரு. ஏங்க திராவிடமாங்க இல்ல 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 முடிச்சிடறேன், உங்களை முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்.
வரேன் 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 வரேன். மிக முக்கியமான சில விஷயங்களை சொல்றீங்க. ம்
திராவிடமாங்க திராவிடமாங்க எனக்கு என்னங்க தெரியும்? ஏங்க சிலப்பதிகாரத்தை எழுதுனது யாருங்க, அது யாருங்க, கம்பராமாயணத்தை எழுதுனது யாருங்க அப்படின்னு எதுவுமே தெரியாத அடிப்படை அரசியலும் இல்லாத ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படித்த பிள்ளைகளுக்கு இருக்கிற அரசியல் அறிவே இல்லாதவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர்கிட்ட போய் சகிப்புத்தன்மைங்க அவர் பாருங்க.
சரி, ஓகே.
பாவம் அதிமுக தொண்டர்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.